அண்ணே, இன்னைக்கு என்ன உங்க சொல்லி தர போறீங்க?
இன்னைக்கு என்ன ஓமை சொல்லி தரப்போறேன்னா, திராட்சை தோட்டத்தின் வேலைக்காரர்கள் அப்படிங்கிற ஓமையை சொல்லி தரப்போறேன்.
இந்த உண்மைய எங்க வாசிக்கணும்?
இந்த ஓமைய மத்தேயு இருபதாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதினாறாம் வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
இந்த உண்மை யாருக்கு சொல்லப்பட்டது?
இந்த ஓமை ஒரு பணக்கார வாலிபன் வந்தான். அந்த வாலிபன்ட்ட உனக்கு உள்ளதையெல்லாம் வித்து நீ தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது நீ பூரணனாவாயின்னு சொல்லி இயேசு சொன்னாரு. அவன் துக்கமுகமா போயிட்டான். போன உடனே அப்போ சீஷர்கள்லாம் கேட்டாங்க, யார் அப்போ ரட்சிக்கப்படக்கூடும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆண்டவர் சொன்னாரு, இது மனுஷரால் ஆகாதது, ஆனால் தேவனால் எல்லாம் ஆகும். ஆஹ் முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் ஆவார்கள் என்று சொல்லி சொல்லுவாரு. அதை வலியுறுத்துறதுக்காக ஒரு இந்த ஓமையை சொன்னாரு.
கொஞ்சம் இந்த உண்மையை சொல்லுங்க.
இந்த ஓமை என்னன்னா, பரலோக ராஜ்யம் வீட்டு எஜமானாகிய ஒரு மனுஷனுக்கு ஒப்பாய் இருக்கிறது. அவன் தன் திராட்சை தோட்டத்தில் வேலையாட்களை நியமிப்பதற்காக அதிகாலையிலே புறப்பட்டான். நாள் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் கூலி பேசி வேலைக்காரர்களை அனுப்பினான். ஒன்பது மணிக்கு மீண்டுமாக கடைத்தெருவுக்கு சென்றான். அங்கே சும்மா நிற்கிறவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் சும்மா நிற்கிறீர்கள்? என் திராட்சை தோட்டத்துக்கு போய் வேலை செய்யுங்கள், நான் உங்களுக்கு நியாயமானபடி கூலி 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 தருகிறேன் என்று சொன்னான். அவங்களும் போயிட்டாங்க. மறுபடியும் இதே மாதிரி பன்னிரெண்டு மணிக்கும் போய் அங்க நின்னவங்களை பார்த்து சொன்னா, மூன்று மணிக்கும் போய் அந்த வீட்டு எஜமான் அங்க நின்னவங்களை பார்த்து சொல்லி வேலைக்கு ஆட்களை அனுப்புனான். இது காணாதுன்னு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு அவன் கடை தெருவுக்கு போனான். அப்பவும் ஒரு சிலர் வேலை இல்லாம வெட்டியா நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, நீங்க நீங்க நாள் ஃபுல்லா இப்படி வெட்டியா ஏன் நின்னுகிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டா அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு யாருமே வேலை கொடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்ல, நான் வேலை தரேன், நீங்க போய் என் திராட்சை தோட்டத்துல வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆறு ஆறு மணி ஆச்சு சாயங்காலம். இவர் வந்து தன்னுடைய காரியக்காரனை பார்த்து, எப்பா இந்த வேலை செய்ய வேலை செஞ்சவங்க எல்லாருக்கும் கூலி கொடு, கடைசியா வந்தவங்களுக்கு முதல்ல கூலி கொடு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கடைசியா வந்தவங்க எல்லாம் கூலி வாங்க வந்து நின்னாங்க. அப்போ இந்த காரியக்காரன் அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூலி கொடுத்தான். ஆறு மணிக்கே வந்து வேலை செஞ்சாங்க பாத்தீங்களா, அவங்கெல்லாம் அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத பார்த்துட்டு நமக்கு நிறைய கிடைக்கும், அப்ப ஆயிரம் ரூபாயோட நிறைய அந்த முதலாளி நமக்கு தருவாருன்னு நினைச்சிட்டு அவங்களும் வந்து கூலி வாங்கினாங்க. அவங்களுக்கும் இந்த வீட்டு எஜமான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு. அதை வாங்கிக்கிட்டு இந்த வேலைக்காரங்க ஆஹ் எஜமான பார்த்து சொன்னாங்க, ஆஹ் நாங்க காலையில இருந்து வேலை பார்க்கிறோம், வெயில்ல பட்ட வெயிலெல்லாம் எங்க மேலதான் விழுந்துச்சு. இவங்க ஒரு மணி நேரம் தான் வேலை பார்த்தாங்க, அஞ்சு மணிக்கு தான் வந்தாங்க, அவங்க போட்ட பவுடரு கூட அழியல. ஆனா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்தோம், ஆனா இவங்களும் எங்களையும் நீங்க சேமா நடத்திட்டீங்க, எங்களுக்கு அவங்களுக்கு கொடுத்த அமௌண்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி வருத்தமா இருந்துச்சு அவங்களுக்கு. உடனே எஜமான் சொன்னாரு, அஹ் சரிப்பா, நான் உனக்கு ஆயிரம் ரூபாய் தானே கூலி பேசினேன், நான் உனக்கு அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டேன் இல்ல, நான் மத்தவங்களுக்கு ஜாஸ்தியா கொடுக்கறது உங்களுக்கு பொறாமையை கொடுக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு.
இந்த உங்களோட என்ன செஞ்சு
பாரு, ஆயிரம் ரூபாய் கூலி சொல்லும் போது இந்த வேலைக்காரங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா சாயங்காலம் அதே ஆயிரம் ரூபாய கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாயில பெரிய சந்தோஷமே இல்லை. காரணம், அவங்க மத்தவங்களை கம்பேர் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கும் ஆயிரம் ரூபாய், எனக்கும் ஆயிரம் ரூபாயா? அவங்களுக்கு சந்தோஷம் அவங்க பொறாமையினால காணாம போயிடுச்சு. நாம மத்தவங்களை கம்பேர் பண்ணி வாழக்கூடாது.
வேற ஏதாவது இருக்குதோ?
ஆமா, வேற ஏதாவது இருக்குது. பரலோக ராஜ்யத்துல உள்ள திராட்சை தோட்டத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு நிறைய ஆட்கள் வேணும். எத்தனை பேர் வந்தாலும் வேலை இருக்குது. நீ உன்னால ஒரு நாள் ஃபுல்லா வேலை பார்க்க முடிஞ்சாலும் வரலாம், அரை நாள் தான் வேலை பார்க்க முடியினாலும் வரலாம், ஒரு மணி நேரம் தான் வேலை பார்க்க முடியினாலும் பரலோக ராஜ்யத்தை திராட்சை தோட்டத்துல உன்னை வேலைக்கு எடுக்கிறதுக்கு தேவன் தயாரா இருக்கிறாரு. அது மாத்திரமல்ல, இந்த ஆஹ் அஞ்சு மணிக்கு ஆஹ் இந்த எஜமான் போய் நீங்க ஏன் சும்மா இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, யாரும் எங்களுக்கு வேலை கொடுக்கல, நீங்களும் மத்தவங்க எங்களை யாருக்கும் எங்களை எனக்கு வேலை கொடுக்கல, எங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஆண்டவர் ரெடியா இருக்கிறாரு. ஆண்டவருடைய திராட்சை தோட்டத்துல வேலை பார்க்க நீங்க ரெடியா இருக்கீங்களா? Thank you.